குன்னூரில் பெய்த கனமழைக்கு ராட்சத மரம் முறிந்து விழுந்தது. இதில் 2 பேர் படுகாயம் அடைந்தனர். nilgiris மாவட்டம் konnor மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ச்சியாக சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் konnor mettuppaalayam தேசிய நெடுஞ்சாலையில் மினி சரக்கு வாகனம் மீது ராட்சத மரம் முறிந்து விழுந்தது. இதில் ஓட்டுநர் உட்பட 2 பேர் படுகாயம் அடைந்தனர். இச்சம்பவம் பற்றி தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து 4 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் மரத்தை அப்புறப்படுத்தினர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
குன்னூரில் ஒரு 6 மணி நேரம் 6 மணியிலிருந்து குன்னூரில் திடீர்னு கனமழை பெஞ்சுது. இந்த சமயத்தில் ஒரு ராட்சத மரம் வந்து konnor mettuppaalayam சாலையில் வந்த பிக்கப் லாரி மேலே விழுந்து அதில் 2 பேர் உள்ளே மாட்டிட்டாங்க. நாங்கள் வந்து அவங்க 2 பேரும் மீட்டு 108 ஆம்புலன்ஸில் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி அந்த ராட்சத மரத்தை ஒரு 3 மணி நேரம் கஷ்டப்பட்டு அதை அறுத்து கிளியர் பண்ணி ரோடு கிளியர் பண்ணி நிலையம் திருப்பினோம்.
இதனிடையே போக்குவரத்து தடைப்பட்டதால் வாகன ஓட்டிகளும் சுற்றுலா பயணிகளும் பெரும் அவதிக்குள்ளாயினர்.